விளக்கப்பெறும் பொருத்தமும் பொருளை தேர்ந்தெ தேர்ந்தெடுக்கவும், அதை பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து உவமை தொடரில் பொருளறிதல், அப்புறம் மரபு தொடரில் பொருளறிதல், பழமொழிகள், இது வந்து பார்க்கலாம். இன்னைக்கு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். அதில் வந்து உவமை என்பது ஒரு பொருளை மற்றொரு பொருளுடன் ஒப்பிட்டு கூறும் இலக்கிய சிறப்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடுக்கும் போது பின் பின்வரும் விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். உவமையால் கூறப்படும் பொருள் என்ன? உவமையால் கூறப்படும் பொருளின் தன்மை என்ன? உவமையால் கூறப்படும் பொருளின் பண்பு என்ன? உவமையால் கூறப்படும் பொருளின் நிலை என்ன? இதெல்லாம் பார்த்துக்கிறணும். ஓகேவா? இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. கரையான் கரையான் புற்று புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல். கரையான் வந்து புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல். இது வந்து அத்துமீறல்ல வருது, அத்துமீறல். அதே மாதிரி உவமை என்ன அப்படின்னா அச்சில் வார்த்தாற்போல் ஒரே சீராக இருப்பது. உவமை என்ன அப்படின்னா அவளை நினைத்து உரலை இடித்தாற்போல் கவனம் இல்லாம செய்யறது. அவளை நினைத்து உரலை இடித்தாற்போல் கவனம் இல்லாம செய்யறது. ஓகேவா? இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல் அத்துமீறல், அச்சில் வார்த்தாற்போல் ஒரே சீராக பொருள், அவளை நினைத்து உரலை இடித்தது போல் கவனம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்னன்னா ஆயிரங்காலத்து பயிருக்கு ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்துக்கு உரியது. எடு எடுப்பார் கைப்பிள்ளை, அதாவது தன் சிந்தனையின்றி சொல் சொல்பவரின் பேச்சை கேட்பவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளை. ஆஹ் ஏட்டு ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தது எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. முதலை கண்ணீர் பொய்யழுகை. அவசர குடுக்கை எண்ணி துணியார். அவசர குடுக்கை எண்ணி துணையார். ஆகாய தாமரை ஒன்று இல்லாத ஒன்று. ஆகாய தாமரைங்கிறது ஒன் இல்லாத ஒன்று. அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி துணியார். முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா தன் சிந்தனையின்றி சொல்பவரின் பேச்சை கேட்டல். ஓகேவா? கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். கம்பி நீட்டல்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம். காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. பஞ்சாய் பரால் பறத்தல் அப்படின்னா அலைந்து திரிதல். பஞ்சா பறக்கிறான்டா அப்படின்னா அரை அலைந்து திரிதல். குட்டிச்சுவரு அப்படின்னா பயனின்றி இருத்தல் தான் குட்டிச்சுவரு. கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல் தான் கொட்டி அளத்தல்.
அடுத்து கயிறு திரித்தல். கயிறு திரித்தல்னா என்ன? இல்லாத சொல்லல், இல்லாததை சொல்றது தான் கயிறு திரித்தலா. ஓலையை கிழித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா வேலை போய்விட்டது. ஓலையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னா வேலை போய்விட்டது. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. குரங்கு பிடி, குரங்கு பிடி அப்படின்னா விடாப்பிடி. நீர் மேல் எழுத்து, நீர் மேல் எழுத்து அப்படின்னா மறைந்து போதல். ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். கயிறு திரித்தல் அப்படின்னா கயிறு திரித்தல் அப்படின்னா இல்லாததை சொல்லல் தான் கயிறு திரித்தல். ஓலையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னா வேலை போய்விட்டது அப்படின்னு அர்த்தம். முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகையா. குரங்கு பிடி அப்படின்னா விடாப்பிடி. நீர்மேல் எழுத்து அப்படின்னா இல்லாததை சொல்லல், அதான் நீர்மேல் எழுத்து. ஆகாய தாமரை, ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று தான் ஆகாய தாமரை. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்துக்கு உரியது. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். ஆயா ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்துக்கு உரியது. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்துக்கு நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரிப்பது இல்லாத செயல். கல்லில் நார் உரிக்க முடியுமா? இல்லாத செயல். கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கொள்ளாமல், அதாவது விரைந்து வெளியேறுதல் தான் கம்பி நீட்டல். ஆ கனல் காணல் நீர், காணல் நீர் அப்படின்னா காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது, அதான் காணல் நீர். கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிக்கொண்டுன்னா ஆராய்ந்து பார்க்காமல். ஆயிரங்காலத்து பயிர், ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரிப்பது இயலாத செயல், இயலாத செயல் தான் கல்லில் நார் உரிப்பது. கம்பி நீட்டல் விரைந்து வெளியேறுதல். காணல் நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டு. அடுத்த கேள்வி, காக்கை உட்கார பனம்பழம் பழம் விழுந்தது போல. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது, அது வந்து தற்செயல் நிலை நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது தற்செயலான நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது எதிர் எதிர் எதிர்பாராத நிகழ்வு. நம்ம எதிர்பார்ப்போமா பூதம் வெளியில வரும் அப்படின்னா எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிந்து உள்ளது. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிந்து உள்ளது. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா விழலுக்கு பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயலா. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிந்தது தான் பசுமரத்து ஆணி போல. அது வந்து விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டியார் போல அப்படின்னா ஒற்றுமை இன்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டியார் போல அப்படின்னா ஒற்றுமை இன்மையா. காலை காலை வாரி விடுகிறது அப்படின்னா எது காலை வாடி விடுகிறது அப்படின்னா மறதி நம்மை அடிக்கடி காலை வாரி விடுகிறது. ஓகேவா? மறதி நம்மை அடிக்கடி காலை வாரி விடுகிறது. அடுத்து மலையேறி விட்டது. மலையேறி விட்டதுன்னா மாற்றம் பெறுதல் தான் மலையேறி விட்டது. மாற்றம் பெறுதலை மலையேறி விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து என்ன அப்படின்னா குன்றி குன்றேறி யானை போர் கண்டா கண்டற்றால் அப்படின்னா குன்றேறி யானை போர் கண்டற்றால் இந்த உமை உவமைக்கு பொருள் என்ன அப்படின்னா பாதுகாப்பு. குன்றின் மேல் யானை போரை பார்க்கறது நம்ம மீது எந்த டேமேஜும் வராது, அதான் பாதுகாப்பு. அடுத்து என் தோழி அனைவரிடத்தும் தாமரை இலை நீர் போல பட்டும் படாமலும் பழகுவாள். என் தோழி என் தோழி அனைவரிடத்திலும் தாமரை நீர் போல பட்டும் படாமலும் பழகுவாள். இது வந்து தாமரை இலை நீர் போல அப்படின்னு வர்றது. தாயின் முகத்தை கா காணாத குழந்தை மலைமுகம் காணாத பயிர் போல வாடியது. இது எதுக்காக சொல்றது? மலைமுகம் காணாத பயிர் போல. தாய் முகத்தை காணாத குழந்தை மலைமுகம் காணாத பயிர் போல வாடியது. இது மலைமுகம் காணா பயிர் போல. கண்ணினை காக்கும் இமை போல அப்படின்னு யார எதை எப்படி சொல்லுவாங்க? கண்ணினை காக்கும் இமை போல. உவமை இது வந்து உவமை பொருள் எப்படி இருக்கும்னா தாய் தன்னுடைய குழந்தையை கண்ணினை காக்கும் இமை போல பாதுகாத்து வளர்த்தாள். கண்ணினை காக்கும் இமை போல அப்படின்னா தாய் தன்னுடைய குழந்தையை கண்ணினை காக்கும் இமை போல பாதுகாத்து வளர்த்தாள். சிலைமேல் எழுத்து போல இலை இளமையில் கற்கும் அறக்கருத்துக்கள் சிலைமேல் எழுத்து போல மனதில் நிலைத்து நின்று வாழ்வை வளமாக்கும். சிலைமேல் எழுத்து போல அப்படின்னா இளமையில் கற்கும் அறக்கருத்துக்கள் தான் சிலைமேல் எழுத்து போல மனதில் நிலைத்து, இதுல என்ன கீவேர்ட்னா மனதில் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதான் சிலைமேல் எழுத்து போல அப்படிங்கன்னா மனதில் நிலைத்து நிற்கும், அதான் சிலைமேல் எழுத்து போல. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா என் இளம் வயதில் தமிழர தமிழாசிரியர் கற்றுக் கொடுத்த இலக்கணம் பசுமரத்து ஆணி போல மனதில் பதிந்தது. பசுமரத்து ஆணி போல ம போல அப்படின்னாலே மனதில் பதிந்தது அப்படின்னு தான் வரணும். என் இளமை வயதில் தமிழாசிரியர் கற்றுக் கொடுத்த இலக்கணம் பசுமரத்து ஆணி போல மனதில் பதிந்தது. கல்மேல் எழுத்து கல்மேல் எழுத்து போல அல்லது சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா திருவள்ளுவரின் புகழ் கல்மேல் எழுத்து போல நின்று நிலைத்து நிற்கிறது. அத்தி பூத்தார் போல அப்படின்னா எப்போதும் என் வீட்டிற்கு வராத வாராத மாமா அத்தி பூத்தார் போல் அன்று வீட்டிற்கு வந்தார். மலரும் மான மனமும் மலரும் மனமும் போல அல்லது மலரும் மாலையும் போல அல்லது நிலவும் வானமும் போல அல்லது நகமும் சதையும் போல. அதாவது ரெண்டு ரெண்டு உவமை சொல்லியிருக்காங்க. மலரும் மனமும், மலரும் மாலையும், நிலவும் வானமும், நகமும் சதையும், ரெண்டு ரெண்டு உவமை சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னன்னா திருவள்ளுவரும் அவர் மனைவி வாசுகியும் வாழ்வில் மலரும் மனமும் மனம் ஒன்றுபட்டு வாழ்ந்தனர். இதுல என்ன கீவேர்ட்னா மனம் ஒன்றுபட்டு, எல் ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி, ஒன்றுபட்டு ஒண்ணுக்கு ஒன்று இன்டர் கனெக்ஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
அதான் ரெண்டுமே ஒன்றுபட்டு போல போல வர்றது. கீரியும் பாம்பும் போல அப்படின்னா ரெண்டும் சண்டை போட்டுக்கிற மாதிரி. இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீருக்காக கீரியும் பாம்பும் போல இடைவிடாது சண்டை போட்டுக்கிறாங்க, அடிக்கடி சண்டையிட்டு கொள்கிறார் கொள்கின்றன. அடுத்து என்ன அப்படின்னா கிணற்று தவளை போல. கிணற்று தவளை போல கிணற்று தவளை போல நாட்டில் எத்தனையோ அறிவியல் முன்னேற்றங்கள் வந்த பின்பும் நாட்டில் எத்தனையோ அறிவியல் முன்னேற்றங்கள் வந்த பின்பும் மக்களின் சிலர் கிணற்று தவளை போல வாழ்வது வியப்புக்குரியதாக இருக்கிறது. எவ்வளவோ டெக்னாலஜிஸ் முன்னேற்றம் வந்த பிறகும் மக்கள் வந்து கிணற்று தவளை போலவே வாழ்கின்றார்கள். அதாவது அறியாமையால் வாழ்கின்றனர். அதான் கிணற்று தவளை. அறியாமைங்கிறதான் கிணற்று தவளை. கடலில் கரைந்த பெருங்காயம் போல அல்லது விழலுக்கு இறைத்த நீர் போல ரெண்டுமே வீணாவது. படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கும் மாணவர்களுக்கு ஆசிரியர் கற்பிக்கும் பாடம் கடலில் கடை கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனற்று போனது. இதான் கீவேர்டு. கடலில் கரைந்த பெருங்காயம் போல அப்படின்னாலும் விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னாலும் பயனற்று போகும். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா ராமன் பள்ளியில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் பேச்சு போட்டியில் மடை திறந்த வெள்ளம் போல பேசி பேசி முதல் பரிசை பெற்றான். எப்படி அப்படின்னா ராமன் ராமன் பள்ளியில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் ராமன் பள்ளியில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் மடை திறந்த வெள்ளம் போல பேசி முதல் பரிசை பெற்றான் அப்படின்னா தடுமாற்றம் இல்லாமல் பேசினான். தடுமாற்றம் எந்த இடையூறும் இல்லாமல் அப்படிங்கிறது தான் மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னு வந்திருக்கு. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் என்ற நூலின் புகழ் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல உலகம் எங்கும் பரவியுள்ளது. உலகம் எங்கும் பரவியுள்ளதான் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா மக்களுக்கு தொன்றா தொண்டா தொண்டாற்றும் சில அதிகாரிகள் கையூட்டு பெற்று கொண்டு ஒரு செயலை செய்வது வேலியே பயிரை மேய்வது போன்ற செயலாகும். இலவு காத்த கிளி போல அப்படின்னா பொங்கல் விடுமுறைக்கு தங்கள் ஊருக்கு செல்ல தொடர்வண்டி முன்பதிவு செய்திருந்த பயணிகள் பயணச்சீட்டு உறுதி ஆகாததால் இலவு காத்த கிளி போல ஏமாற்றம் அடைந்தனர். இலவு காத்த கிளினா ஏமாற்றம் அடைந்தனர் அப்படின்னு தான் அர்த்தம். வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா பாதுகாக்க வேண்டியவங்களே அத்துமீறுவது தான் வேலியே பயிரை மேய்வது போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. என் தமிழ் ஆசிரியர் புறத்திணைகளை வெச்சி வெச்சி திணைக்குரிய வெச்சி பூவான இட்லி பூவை வகுப்பில் காட்டி விளக்கியது உள்ளங்கனி நெல்லி உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக புரிகிறது. இடி விழுந்த மரம் போல இடி விழுந்த மரம் போல அன்னை தெரசா இறந்த செய்தியை கேட்ட இந்திய மக்கள் இடி விழுந்த மரம் போல வேதனை அடைந்தனர். அன்னை தெரசா இறந்த செய்தியை கேட்ட இந்திய மக்கள் இடி விழுந்த மரம் போல துன்பம், இடி விழுந்த மரம் போல அப்படின்னா துன்பம் அப்பத்தான் அப்படின்னு அர்த்தம். இருதலை கொள்ளி எறும்பு இரும்பு போல அப்படின்னா பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது பணம் பற்றாக்குறைக்காக கூலி வேலை சென்று சம்பாதிக்கும் கண்ணன் இருதலை கொள்ளி எறும்பு போல தவித்தான். ரெண்டு வேலையும் அட் அ டயத்தில் செய்கிறது தான் இருவேளை இருதலை கொல்லி போல கொல்லி எறும்பு போல. அனலிடை இட்ட புழுவை போல. கண்ணகி தன் கணவன் கோ கோவலனை கள்வன் என்று குற்றம் சுமத்தி கொன்றதை அறிந்து அனலிடை இட்ட புழுவை போல துடித்தாள். அனலிடை இட்ட புழுவை போல துரு துடித்தாள், அதாவது வருந்தினாள். ஊ ஊமை கண்ட கனவு போல. தேர்விற்கு படிக்காமல் சென்று தேர்வு எழுதிய ராமன் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற பெற முடியாமல் ஊமை கண்ட கனவு போல தவி தவிப்புற்றான். அடுத்து மரபு சொற்கள். மரபு சொற்களை தொடர் தொடரில் அமைத்து எழுதுக. மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எதிர்நீச்சல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் எத்தனை தேர்வுகளில் ஏற்பட்ட எத்தனை தோல்விகள் ஏற்பட்டாலும் அவற்றை கடந்து வந்து கடந்து வ ரெஃபரன்ஸ் புக் வந்து பிரகாஷ் அகாடமி. வாழ்க்கையில் எத்தனை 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 தோல்விகள் ஏற்பட்டாலும் அவற்றை கடந்து கடந்து வந்து எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற வேண்டும். இதெல்லாம் ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக்கை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையில் எத்தனை கேள்விகள் ஏற்பட்டாலும் அவற்றை கடந்து வந்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற வேண்டும். சொந்த சொந்த காலில் அடுத்தவர் உதவுவார் என்று எதிர்பார்க்காமல் சொந்த காலில் நிற்பது வாழ்க்கை உயர்வுக்கு வழிவகுக்கும். அடுத்தவர் உதவுவார் என்று எதிர்பார்க்காமல் சொந்த காலில் நிற்பது வாழ்க்கை உயர்வுக்கு வழிவகுக்கும். அதான் சொந்த காலில். தாளம் போடுதல். மற்றவர் கூறுகின்ற கூறுகின்றனர் வாதங்களை புரிந்து கொள்ளாமல் தாளம் போடுதல் ஆபத்தில் தள்ளிவிடும். மற்றவர்கள் மற்றவர்கள் கூறுகின்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் தாளம் போடுதல் ஆபத்தில் தள்ளிவிடும். மதில் மேல் பூனை. மேற்படிப்புக்காக என்ன பாடத்தை எடுப்பது என்று தெரியாமல் மதில் மேல் பூனை விழி மதில் மேல் பூனை போல விழித்தான். மேற்படிப்புக்காக என்ன பாடத்தை எடுப்பது என்று தெரியாமல் எடுப்பது என்று தெரியாமல் மதில் மேல் பூனையா மதில் மேல் பூனையாக மதில் மேல் பூனையாக விழித்தான். புரிந் மேற்படிப்புக்காக என்ன பாடத்தை எடுப்பது என்று தெரியாமல் மதில் மேல் பூனையாக விழித்தான். நிறைகுடம். சான்றோர்கள் தன்னை வியந்து பேசினாலும் நிறைகுடம் தழும்பாமல் இருப்பது போல அமைதியாக இருப்பாரா. கை தூக்கி விடுதலாம். ஆதரவற்றவர்களை அரவணைத்து அன்பு காட்டி அவர்களை கை தூக்கி விடுதல் வேண்டும். கண்ணா இரு கண்ணா இருத்தல். கல்வியால் கண்ணா இருத்தல். கல்வியில் கண்ணா இருத்தல் ஒன்றே வாழ்வின் உயர்வுக்கு அடிப்படையாகும். அவசர குடுக்கை. நிதானமுடன் முடிவெடுக்க தெரியா தெரிந்திடா நிதானமுடன் முடிவெடுக்கத் தெரிந்திடாமல் அவசரக் குடுக்கையாகச் செயல்பட்டால் அது நமக்கு ஆபத்தை கொண்டு வரும். முதலைக் கண்ணீர். ஏழைகள் துன்பத்தைக் கண்டு வருந்தா வருந்துவதாக பணக்காரர்கள் முதலைக் கண்ணீர் வடிக்கின்றார்கள். கானல் நீர். ஏழைகள் ஆனந்தமாக வாழும் வாழ்க்கை கானல் நீராகவே உள்ளது. ஏழைகள் ஆனந்தமாக வாழும் வாழ்க்கை கானல் நீராகவே உள்ளது. வாழையடி வா அடுத்து வந்து வாழையடி வாழையாக. வாழையடி வாழையாக நம் முன்னோர்கள் விவசாயம் செய்து வந்தனர். முதலை கண்ணீர். காவலரிடம் மாட்டிக்கொண்ட திருடன் தான் திரு திருடவில்லை என்று முதலை கண்ணீர் வடித்தான். எடுப்பார் கைப்பிள்ளை. நாம் சுயமாக யோசிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படக்கூடாது. செந்தமிழும் சுவையும் போல. பெரியோர்கள் மணமக்களை செந்தமிழும் சுவை போல வாழ வேண்டும் என வாழ்த்தினர். பசுமரத்தாணி போல. ஒருவன் நமக்கு செய்த தீங்கு பசுமரத்தாணி போல மனதில் பதிந்துவிடும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இச்செய்யுள் பொருள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக தெளிவாக புலனாகிறது. அத்தி பூத்தாற் போல. என் தோழியின் வருகை அத்தி பூத்தாற் போல போல் என்ற என்றாவது நிகழும். என் தோழி வருகை அத்தி பூத்தாற் போல் என்றாவது நிகழும். மழைமுகம் காணா பயிர் போல. வெளிநாட்டுக்குச் சென்ற சோமு மழைமுகம் காணா பயிர் போல சோர்.